2025இன் கடைசி சூரிய அஸ்தமனம். 64 நாட்கள் சூரியன் உதிக்காது இருளில் மூழ்கும் அமெரிக்காவின் ஐஸ் நகரம். அமெரிக்காவில் யூடிகியாக்விக் நகரம் 2025இன் கடைசி சூரிய அஸ்தமனத்தை கண்டுள்ளது. இப்பகுதி அதன் வருடாந்திர துருவ இரவு காலத்திற்குள் நுழைந்துள்ளதால் அடுத்த 64 நாட்களுக்கு சூரியன் அடிவானத்திற்கு கீழே இருக்கும். கற்பனை செய்து பாருங்க. இன்று மாலையுடன் சூரியன் மறைந்துவிட்டால் அடுத்த 2 மாதங்களுக்கு மீண்டும் உதிக்கவே உதிக்காது என்றால் எப்படி இருக்கும்? சயின்ஸ் ஃபிக்ஷன் போல தோன்றும் இந்நிகழ்வு அமெரிக்காவின் ஒரு நகரத்தில் நிஜமாகவே நடக்கிறது. அமெரிக்காவின் வடக்கே ஆர்க்டிக் வட்டத்திற்கு அருகில் அமைந்துள்ள அலாஸ்காவின் உக்டியாக்விக் என்ற சிறிய நகரம்தான் அந்த அதிசய பிரதேசம். இந்த நகரம் 2025இன் கடைசி சூரிய அஸ்தமனத்தை நேற்று கண்டது. இனி அடுத்த 64 நாட்களுக்கு, அதாவது 2026 ஜனவரி 22ஆம் தேதி வரை இங்கு சூரியன் தலைகாட்டாது. இந்த நீண்ட இரவைத்தான் துருவ இரவு என்று அழைக்கிறார்கள். பூமி தனது அச்சில் சாய்ந்திருப்பதும் உக்டியாக்விக் நகரம் பூமியின் மேற்பகுதியில் அமைந்திருப்பதும் தான் இந்த இயற்கை விந்தைக்கு காரணம். குளிர்காலத்தில் பூமியின் வடதுருவம் சூரியனிடமிருந்து விலகிச் சாய்வதால் சூரிய ஒளி இந்த பகுதியை எட்ட முடியாமல் போகிறது. சூரியன் இல்லை என்றாலும் இந்த நகரம் 24 மணி நேரமும் கும்மிருட்டில் இருக்காது. விடியற்காலைக்கு முன் வானில் தோன்றும் ஒருவித மங்கலான நீல நிற ஒளியை சிவில் டுவெலட் என்பார்கள். இந்த ஒளி தினமும் சில மணி நேரம் இந்த நகரத்திற்கு இயற்கை வெளிச்சத்தை வழங்கும். அது தவிர வானில் தோன்றும் வண்ணமயமான வடக்கு விளக்குகள் மக்களின் கண்களுக்கு விருந்தளிக்கும். சூரிய ஒளி இல்லாததால் இந்த நாட்களில் இங்கு குளிர் எலும்பை உறைய வைக்கும் அளவுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில்தான் பூமியின் வளிமண்டலத்தின் மேல் அடுக்கில் துருவச்சுழல் எனப்படும் மிக குளிரான காற்றின் சுழற்சி உருவாகிறது. சில நேரங்களில் இந்த சுழல் உடைந்து உறைந்த காற்றை தெற்கே அனுப்பி அமெரிக்காவின் பிற பகுதிகளையும் குளிரில் நடுங்க வைக்கும். குளிர்காலத்தில் 2 மாதம் சூரியனை தேடும் இந்த மக்கள் கோடை காலத்தில் சூரியனிடமிருந்து தப்பிக்க வழி தேடுவார்கள். ஆம், இங்கு கோடை காலத்தில் சுமார் 3 மாதங்களுக்கு சூரியன் மறைவதே இல்லை. 24 மணி நேரமும் பகல் வெளிச்சம்தான். இந்த விசித்திரமான இயற்கை சூழலிலும் இங்குள்ள மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து அமெரிக்காவின் வடகோடி கால்பந்து அணியை உற்சாகப்படுத்துவது ஆச்சரியமான ஒன்று. சுமார் 4400 பேர் வசிக்கும் இந்த சிறிய நகரம் மனிதர்கள் எத்தகைய சூழலிலும் வாழ பழகிக்கொள்ளும் ஒரு வாழும் உதாரணமாக திகழ்கிறது. மீண்டும் சூரியனை வரவேற்க இந்த மக்கள் இன்னும் 64 நாட்கள் காத்திருக்க தயாராகிவிட்டார்கள்.